அது ஒரு சனிக்கிழமை இரவு. ரவி தன் தோழியுடன் மாலுக்கு ஷாப்பிங் போனான். ஆனால் மாலை 9 மணிக்குள் மால் அப்படியே வெறிச்சோடி இருந்தது. சில கடைகளில் மட்டும் மின்விளக்குகள் மின்னியது போல தோன்றின. அவர்கள் ஒரு ஆடைகள் கடைக்குள் நுழைந்தார்கள். தோழி வேறு பிரிவில் பொருட்களை பார்த்து கொண்டிருந்தாள். ரவி தனியாக ஆண்கள் பிரிவில் சென்றான். அப்போது பக்கத்தில் கருப்பு உடை அணிந்த ஒரு பெண் மெதுவாக துணிகளை தேடிக்கொண்டிருந்தாள். அவளின் முகம் முழுவதும் முடி மறைத்திருந்தது. மெதுவாக ரவியின் பக்கம் திரும்பி குரல் கிழிக்கும் மாதிரி கிசுகிசுத்தாள். இந்த கலர் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த குரலை கேட்டவுடனே ரவியின் உடல் நடுங்கியது. அவன் அருகில் இருந்த கண்ணாடியில் பார்த்தான். ஆனால் அதில் தன் பிரதிபலிப்பு மட்டும் தெரிந்தது. அவளுடைய முகமே இல்லை. அவன் பயந்து பின்வாங்க முயன்றவுடனே அந்த பெண்ணின் கையை நீட்டி சட்டையை பிடித்தாள். குளிர்ந்த விரல்கள் தோலை எரிக்கும் மாதிரி பட்டன. ரவிக்கு குரல் வரவில்லை. திடீரென்று முழு மின்சாரம் ஆஃப் ஆனது. இருள் சூழ்ந்த போது அவன் காதில் அதே பெண்ணின் குரல் தெளிவாக கேட்டது. இன்னும் பல ஆடைகள் வாங்கணும், வர்றியா? மின்விளக்கு மீண்டும் வந்தபோது அவன் கையில் இருந்த சட்டையில் ஈரமான இரத்த கையின் சுவடு தெளிவாக இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.